அன்பர்களுக்கு வணக்கம். நிறைய இடங்கள்ல இப்ப மழை பெய்து வெள்ளப்பெருக்கெடுத்து நிறைய பாதிப்புகளுக்கு மக்கள் ஆளாயிட்டு இருக்கிறோம். அதே நேரத்துல இதற்கு பிறகு என்னென்ன ஏற்படும், உடல் ரீதியாக ஆரோக்கியம் ரீதியாக என்னென்ன விஷயங்கள்ல நாம் ரொம்ப கவனமா இருக்கணுன்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில இப்போ சமீபத்துல ஏற்பட்ட அந்த வெள்ளப்பெருக்குல எங்க பார்த்தாலும் தண்ணி மயமா இருந்துட்டு இருக்கு, ஈரப்பதமாகவே இருந்துட்டு இருக்குது. அப்போ நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள், அப்போ நீரின் மூலமாக பரவுகின்ற வியாதிகள் என்னது, டைஃபாய்டு, காலரா, அதை தவிர்த்து கொசுக்கள் பூச்சிகளின் மூலமாக பரவுகின்ற வியாதிகள், இந்த டெங்கு, இந்த மலேரியா போன்ற பாதிப்புகள். அப்போ வியாதி இருக்கிறவங்களுக்கு அதிகமாகின்ற வியாதிகள், டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு டயபெட்டிக் அல்சர் வரலாம், ரொம்ப பலகீனமா இருக்கிறவங்களுக்கு சேற்றுப்புண் வர்றதுக்கு வாய்ப்புண்டு, கால் வீக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ என்ன மாதிரியான ஒரு ப்ரிவென்டிவோட நம்ம இருந்தோம்னா இது போன்ற தருணங்களில் நாம் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் ஓரளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியுன்றதை நாம் நிச்சயமா நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில பொதுவாகவே இந்த குடல் டைஃபாய்டு, காலராவா இருக்கட்டும், அந்த குடல் பலகீனம்ங்கிறது அடிப்படையான ஒரு காரணமா இருந்துட்டு இருக்கு. உண்ணுகின்ற உணவுகள் இந்த தருணத்துல துவர்ப்பு சுவை மிக்க உணவுகள் அதிகமா எடுத்துக்கணும். காரம் புளிப்பு உணவுகளை நிச்சயமா குறைக்கணும். இனிப்பு சுவை எடுத்தா கூட இயற்கையான இனிப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியம் தருகின்ற பாரம்பரியமான இனிப்பாக இருக்கக்கூடிய அந்த நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, வெல்லம் போன்றதை பயன்படுத்தணும். ஒயிட் ஒயிட் சர்க்கரை, அஸ்கா சொல்லி வெள்ளச்சீனியை நிச்சயமா நம்ம குறைக்கணும். டீ காஃபியை குறைச்சிக்கோங்க, சுக்குமல்லி காஃபி அதிகமா எடுத்துக்கோங்க. குடல் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா துவர்ப்பு சுவை ரொம்ப அவசியம்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஜீரக தண்ணி அப்பப்ப குடிங்க. எந்த தண்ணீர் குடிச்சாலும் தண்ணீர் பொறுத்த கண்டாமினேஷனா இருந்துட்டு இருக்கு. ஸோ கொதிக்க வைத்து ஆறுன தண்ணி குடிக்கிறது நல்லதுன்றது நமக்கு தெரியும். அதே நேரத்துல அந்த தண்ணீரை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கூடிய அந்த பாட் இருக்கு இல்லையா, மண்பானையை எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் மிகச்சிறந்த ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். தண்ணீர் எப்போ குடிச்சாலுமே ஒரு மிளகை மென்றுட்டு அந்த தண்ணீர் குடிக்கிறது நல்லா இருக்கும். அந்த தண்ணீரை கொதிக்க வைக்கும் போது ஜீரகம் போட்டு கொதிக்க வைத்து ஆரிய நீரை நம்ம குடிக்கிறதும் நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அதனோடு சேர்த்து முக்கியமாக இந்த டயபெட்டிஸ்ல இருக்கிறவங்க இந்த நீர்ல நடந்து போகும்போது கால்கள்ல டயபெட்டிக் அல்சர் ஊண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போ பொதுவாகவே இந்த மழைக்காலங்கள்ல வெளியில செல்கின்ற நபர்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அந்த கால்கள்ல நல்ல வேப்பெண்ணெய் இருக்கு பாருங்க, அது நல்லா பூசிட்டு நம்ம வெளியில போகும்போது ஓரளவுக்கு அந்த பாதிப்புகள்ல இருந்து நமக்கு ஒரு ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். வெளியில போயிட்டு வந்த உடனே வாஷ் பண்ணுகின்ற தண்ணீர்லையும் கொஞ்சம் மஞ்சள் லைட்டா கலந்து, இல்லை வேப்பிலை கொதிக்க வைத்த தண்ணீரை வச்சு கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கிறதும், இல்லை நைட் தூங்குவதற்கு முன்னதாகவாவது இந்த வேப்பிலை கலந்த தண்ணீர்ல கால் வாஷ் பண்றதும் மிகச்சிறந்த பலன் கொடுக்கும். பொதுவாக டயபெட்டிக் அல்சர் வந்துருச்சு, சேத்துப்புண் அதிகமாக இருந்துட்டு இருக்கு, சார் என்ன சார் ஆயின்மெண்ட் போடுறதுன்னு கேட்கறத விட அந்த அந்த நேரங்கள்ல கால்களில் வாஷ் பண்றதுக்கு வேப்பிலை தண்ணீரா இருக்கட்டும், அந்த ஆவாரை பூ இருக்கு பாருங்க, ஆவாரை பூவை நல்லெண்ணெயில வதக்கிட்டு அந்த அந்த வதங்கின அந்த பூவை வைத்து அதற்கு மேல வெற்றிலையை வச்சு நம்ம வந்து சேத்து புண்ணுல இந்த டயபெட்டிக் அல்சர்லாம் கெட்டுறதும் நல்ல பலன் கொடுக்கும். ஸோ உண்ணுகின்ற உணவுகள் எப்பவுமே வயிறு ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் அரை வயிறு உணவு, ஒரு கால் வயிறு தண்ணீர், ஒரு கால் வயிறு வெற்றிடமாக விடுறது அஜீரண பிரச்சனைகள் வராம தற்காத்துக் கொள்ளும். முக்கியமா அந்த மலச்சிக்கல் வராமல் இருக்கணும்னா நம்ம உண்ணுகின்ற உணவு, இரவு உணவை வந்து சீக்கிரமா எடுத்துக்கிறது, முடிஞ்சா எட்டு மணிக்கு முன்னதாகவே எடுத்துக்கிறது நல்ல பலன் கொடுக்கும். அப்போ கொசு கொசு பூச்சிகளின் மூலமா என்ன பிரச்சனைகள் ஏற்படுது, டெங்கு மலேரியாலாம் வருது. அதுக்காக ரிப்பலண்ட், நம்ம காயில் ரிப்பலண்டா இருக்கட்டும், அந்த லிக்விட் ரிப்பலண்டா இருக்கட்டும், அந்த மாதிரியான கொசு விரட்டிகளை பயன்படுத்துறாங்க. அதன் மூலமாக அதிலிருந்து வருகின்ற கெமிக்கல்ஸ் இருக்கு இல்லையா, அது நிறைய ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளத்தினால அலர்ஜிக்கு இன்டியூஸ் பண்ணிட்டு இருக்கு. அப்போ இது போன்ற கெமிக்கல் கலந்த கொசு விரட்டிகளை கொளுத்தி கொசு விரட்டுறோமோ இல்லையோ உடம்புக்கு வியாதி அதிகப்படுத்துறதை விட கொசு வலைகளை பயன்படுத்துவது இந்த தருணத்துல மிகச்சிறந்த ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயமாக இருந்துட்டு இருக்கும். அது போல கொஞ்சம் வெளிப்பூச்சிக்காக அந்த வேப்பெண்ணெயை கொஞ்சம் தடவும் பொழுது ஓரளவுக்கு அந்த கொசுக்கள், அந்த பூச்சிகளினுடைய தாக்கம் வந்து குறையும். அப்ப வீட்டுல கூட வேப்பெண்ணெயை அந்த திரியில் வைத்து அது வேப்பெண்ணெய் அந்த விளக்கு வந்து நம்ம கொளுத்துறதும் மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான அதிர்வுகளை நமக்கு உண்டு பண்ணும். ஸோ பசிச்சு சாப்பிடணும், ஆகாரம் அளவா சாப்பிடணும், உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். அதை விட மிக மிக முக்கியமானது மூச்சு பயிற்சி, நாடி சுத்தி பிராணாயாமமாக இருக்கட்டும், அனுலோம விலோமா, இது போன்ற எளிமையான ஆசனங்களையும் தொடர்ந்து செய்து வந்தோம்னா இந்த காலத்தில் நம் உடலை இது போன்ற பாதிப்புகளில் இருந்தும் தொற்றுகளில் இருந்தும் தற்காத்துக் கொள்ள முடியும். ஏன்னா எல்லாமே உடம்பினுடைய எதிர்ப்பு சக்தியை கொலாப்ஸ் பண்ணி அதன் மூலமாக வருகின்ற வைரல் தொற்றுகள், வைரஸுக்கான மருந்துகள் இன்னும் தெளிவான ஒரு மருந்துகள் இன்றைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. அப்போ உண்ணுகின்ற உணவுகளாக இருக்கட்டும், ஆயுஷ் மருந்துகளாக இருக்கட்டும், அனைத்தும் நமது எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தக்கூடிய வகையில் நம்ம அமைத்துக் கொண்டானா இந்த நேரத்துல நம்மை தற்காத்துக் கொள்ள முடியும். நம்மை சார்ந்தவர்களுக்கும் இந்த விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணுவோம். அதன் மூலமாக ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு வாழ்விற்கு நாம் வித்திடுவோம். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம், ஜெய் கபிஷா ஆயுர்வேதா. நன்றி.